கடுமை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவிலே ஒரு கடுமையான ஒரு பரப்புரையை பார்க்க முடிஞ்சது. தமிழ்நாட்டில் பேசப்பட்டதுலேருந்து முற்றிலும் வேறொரு திசையில் அங்கே பரப்புரை நடைபெறுகிறதையும் பார்க்க முடியுது. இப்போ ஐந்து மணி நிலவரத்தை பார்த்தோம்னா இன்னைக்கு இரண்டாம் கட்டத்தில் பெரும்பாலும் அறுபது சதவீதத்தை எல்லா இடங்கள்லையுமே கடந்திருக்கு. வடகிழக்கு மாநிலங்களில் எழுபது சதவீதத்தையே கடந்திருக்கிறத பார்க்கிறோம். இந்த குறியீடுகள் உங்களுக்கு என்ன உணர்த்துகின்றன? இந்த பரப்புரை இன்னும் போக போக இன்னும் எப்படியான ஒன்றாக இருக்க போகிறதா நீங்க கணிக்கிறீங்க?
இல்லை, இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் அப்படின்றது குறித்தான பிரச்சாரத்தை மோடி தொடங்கியதிலிருந்தே தொடர்ந்து அவர் பேசி கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானதாகவும் அல்லது யாருமே சொல்லாததாகவும் அவரே உற்பத்தி செய்ததாகவுமான கருத்துக்களை தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ உச்சகட்டமாக போய் கடைசியாக நடந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முடிவுகளை எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எழுபது சதவீத வாக்குப்பதிவு அப்படின்றது வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை. அதுவும் வந்து வடகிழக்கு மாநிலங்களில் இவ்வளவு பதற்றத்திற்கு பிறகு எழுபது சதவீதம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஷாக்கிங்கான நம்பர். ஏன் ஷாக்கிங்கான நம்பராக பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நேற்றைக்கு கூட வடகிழக்கு மாநிலங்களில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து அசாம் நோக்கி போக வேண்டிய ரயில்கள் எல்லாம், வடகிழக்கு மாநிலங்களின் பிற பகுதிகளுக்கு போய் சேர வேண்டிய ரயில்கள் எல்லாம் பதினான்கு ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பதினான்கு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. ஏன் அப்படின்னா அசாமா இருக்கட்டும், நாகாலாந்தா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பை தேடி மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்டு, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் ரிட்டர்ன் போனாதான் ஓட்டு போட முடியும். பதினாலு ட்ரெயின் கேன்சல் ஆயிருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய ஷாக்கு. அவ்வளவு பேர் ஓட்டு போடாம எப்படி எழுபது பெர்சன்ட் வந்துச்சு அப்படின்னா அதில் தான் இப்போது வெளியாகி இருக்கக்கூடிய அடுத்தடுத்த செய்திகள்.
கேன்சலுக்கான காரணமாக சொல்லப்படுறது கேன்சலுக்கான காரணமாக சொல்லப்படுறது
என்ன மேம்? ஆஹா, கேன்சலுக்கான காரணம் அப்படின்றதுல வந்து நம்ம இவங்க சொல்ற தகவல் ஒண்ணு, உண்மையிலேயே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஒரு ரயில் அல்லது இரண்டு ரயில் அல்லது ஒரு பெட்டி அல்லது இரண்டு பெட்டி அப்படின்றத வந்து புரிந்து கொள்ள முடியும். ஆனா ஒட்டுமொத்தமா எல்லா ரயில்களையும் ரத்து செய்யறது, ஆல்டர்னேட்டிவ் இல்லாம பண்றது அப்படின்னா எலக்டோரேட்டே இல்லாம, தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஆளே இல்லாம ஒரு தேர்தலை நடத்தி இருக்கிறது தேர்தல் ஆணையம்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போ இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை வரிசையா இப்பதான் ஒன்னொன்னா வெளியே வர தொடங்கி இருக்கிறது. ஆறு மாவட்டங்கள், நாகாலாந்தில் இருக்கக்கூடிய ஆறு மாவட்டங்கள்ல ஜீரோ பெர்சன்ட் போலிங் நடந்திருக்கிறது. அதாவது யாருமே ஓட்டு போட வரல. ஏன் அப்படின்னா பொதுவாகவே அந்த நாகாலாந்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளும் இந்திய அரசாங்கத்தோட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவது, அடுத்தடுத்த ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவது, அதன் மூலமாக ஒரு செயல்பாட்டை முன்னெடுப்பதுன்றது தான் அவங்களுடைய ப்ராசஸ். ஆனா அந்த ப்ராசஸ்ல இந்த ஒன்றிய அரசு வந்ததற்கு பிறகு ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டது. அந்த தொய்வுகளில் ஒன்று தான் வந்து மணிப்பூரில் நடைபெற்ற மிகப்பெரிய கலவரம். அங்க பல்வேறு சமூகங்களுக்கு இடையில் நடைபெற்று வந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே முடித்து வைக்கப்படுகிறது. அங்கு கலவரம் வெடிக்க தொடங்குகிறது. இதே மாதிரி தான் நாகாலாந்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால அங்க இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் வந்து போலிங்கையே புறக்கணித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில்
போலிங்க புறக்கணித்தாலும் ஐந்து மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல எழுபத்தாறு சதவிகிதம், திரிபுரா எழுபத்தி ஆறு இருக்கு.
ம் ம்
அப்படி இதுல கம்மியா ஐம்பது அப்படின்னு இருக்கிறது பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் தான். நான் சொல்றது ஐந்து மணி நிலவரம்.
ம் ம்
அஸ்ஸாம் கூட எழுபது சதவிகிதம். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல இவ்வளவு போலிங் அப்படிங்கிறதும் யோசிக்கக்கூடிய ஒன்று தானே.
இல்ல, அங்க பெரிய அளவுக்கு பூத் கேப்சரிங் நடந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழுக்கும் அதிகமான போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து மிலிட்டன்ஸால கேப்சர் ஆயிருக்கு, அதாவது ஆயுதமேந்திய குழுக்களால கேப்சர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கேப்சர் பண்ணுது அப்படின்ற செய்தியை வந்து நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேட்டோம் அப்படின்னா அது ஒரு சாதாரணமான செய்தியா இருக்கும், பூத் கேப்சரிங் அப்படின்றது. ஆனா இன்னைக்கு அங்கு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பதற்றமான மாநிலம், அந்த மாநிலத்தில் கூடுதல் பாதுகாப்பு இந்த முறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாட்டையும் தாண்டி கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா அப்ப இந்த பாதுகாப்பு வீரர்கள் மௌனமாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்களான்ற கேள்வியை ஜெய்ராம் ரமேஷ் எழுப்பியிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து. பல்வேறு மாநிலங்கள்ல அந்த வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிரதேசங்கள்ல பல பூத்துகள்ல வந்து போலிங் நடக்கல, நடக்காத பூத்துகள் வந்து கேப்சர் செய்யப்பட்டிருக்கிறது. கேப்சரான பூத்துகளினுடைய போலிங் பெர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது அப்படின்னு கூட booth wise result form six seventeen C எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும், பூத் வைஸ் ரிசல்ட்ல எண்பது சதவீதம் வரைக்கும் கூட அங்கே போலிங் நடந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா அங்கே முறையான வகையில் தேர்தல் நடைபெறவில்லை அப்படின்றது தான். இவ்வளவு சந்தேகங்களும் ஏன் வந்து சேருகிறது அப்படின்னா, ஒரு பக்கம் வெறுப்பு பிரச்சாரம், இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு, இந்த எல்லாமே மக்களுக்கு ஒரு பெரிய குழப்பத்தை குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த தேர்தல் ஆணையத்து இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தில்
நீங்க சொல்றது இன்றைக்கு வந்த உச்சநீதிமன்றத்துடைய வழக்கு. பிரதமர் சொல்கிறாரே, எதிர்கட்சிகள் வந்து ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இவிஎம் மிஷின் மேல எழுப்பினாங்க, உச்சநீதிமன்றம் வந்து நீதியை இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கிறதுன்னு அது வந்த உடனேயே சொல்கிறார்.
ஆ இல்ல உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல எனக்கு பல விமர்சனங்கள் இருக்கிறது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்வி வேற, அவங்க கொடுத்த பதில் வேற. நீங்க நூறு பெர்சன்ட் விவிபேட் கவுண்டிங்கை என்ஷூர் பண்ணுங்கன்றதுதான் ப்ளீ. ஆனா அந்த ப்ளீயை வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த ப்ளீ அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருக்கும் என்ன சந்தேகம் வரும், ஏன்பா இவ்வளவு ஆதாரங்களை திரட்டிட்டு வந்து அவன் கேள்வி கேட்கறான், நீ ப்ளீ ரிஜெக்டடுன்னு ஜட்ஜ்மெண்ட் எழுதுறியா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டுருவாங்களேன்னு அஞ்சு ரெண்டு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ரெண்டு டைரக்ஷனுமே கூட இவிஎம் மீதான சந்தேகத்தை தான் இன்னும் அதிகப்படுத்துகிறது. ஏன்னா அவங்க முதல்ல வந்து எஸ்எல்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்பிள் லோடிங் யூனிட், அதாவது நம்ம ஓட்டு போடுற அந்த பேலட் யூனிட்ல சிம்பிளை ஏற்றக்கூடிய அந்த மிஷின், அந்த மிஷினை சீல் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. ஏன் சீல் பண்ணி வைக்கணும்? அதுதான் பாதுகாப்பா இருக்கு, டேம்பர் ப்ரூஃப் இவ்வளவும் சொல்றாங்கல்ல. நம்மளை நோக்கி நீதியரசர்கள் திரு தத்தா மற்றும் திரு கண்ணா ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா தேர்தல் ஆணையம் இவ்வளவு சொல்லுது, நீ நம்பு, நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்துல வர்ற மாதிரி உள்ள உட்காந்து அவங்க ஆற்றிட்டு இருக்கிறாங்க. சரி, அவ்வளவு நம்புதே தேர்தல் ஆணையத்தை இந்த உச்சநீதிமன்றம், அப்ப எதுக்காக வந்து இவிஎம் மிஷினை வந்து நாற்பத்தஞ்சு நாள் பாதுகாத்து வச்சிருக்கணும்? ஏழு நாளைக்குள்ள யாராவது அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த இவிஎம் டேம்பர் ப்ரூஃப்ன்றதை ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்றதெல்லாம் ஏன் சொல்றாங்க? அப்போ தேர்தல் ஆணையத்தின் வாக்குறுதிகளில் நம்பிக்கை இல்லை அப்படின்றத உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுகிறது. யாருக்கு நம்பிக்கை இல்லை?
அவங்க சொல்ற ஒரு விஷயம் இதுல இருக்குல்ல, இரண்டு சதவீதத்தை வச்சு விவிபேட் வந்து ஒரு இரண்டு சதவீதம்னா அந்த இரண்டு சதவீதத்தை வச்சு ஒட்டுமொத்தோட இதுவும் சரின்னு சொல்லிட முடியாதுங்கிறதும் ஒரு வாதம் இருக்குல்ல அதுல.
ம் ஆமா, இப்ப இது அடுத்த கேள்விக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, செக் பண்ணி டேம்பர்டா அல்லது டேம்பர் ப்ரூஃப்டா அப்படின்றத வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் அப்படின்றவர் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. ஒருவேளை எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னா க கட்டின காசு போச்சு. எல்லாமே தப்பா இருக்கு அப்படின்னா, அதாவது அதுல மிஸ்சீஃப் இருக்கு அல்லது வந்து மிஸ்மேட்ச் இருக்குது அல்லது கண்ட்ரோல் யூனிட்ல வந்து வேற ஏதோ ப்ரோக்ராம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா காசை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. காசை திருப்பி கொடுன்னு சொல்றதுக்கு நீங்க எதுக்கு? தேர்தல் சரியா நடந்ததா இல்லையான்றது தானே பேச்சு. இப்ப அஞ்சு பெர்சன்ட் ஓட்டிங் மிஷின்ஸ், அதாவது இப்ப ஒரு நாடாளுமன்ற தொகுதினா அதுல ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அஞ்சு பெர்சன்ட் இவிஎம் வந்து இந்த மாதிரி வெரிஃபை பண்ணி காட்டணும் அப்படின்றது தான் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. இந்த அஞ்சு பெர்சன்ட் மிஷின்ல பெரும்பான்மையான மிஷின்கள் சேதாரமானதாகவோ அல்லது மெலிஷியஸ் ப்ரோக்ராம் இருக்கிறதாகவோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா காசை திருப்பி கொடுன்னு சொல்றதுல உங்க வேலை. அதுக்கு என்ன சொல்யூஷன்? அப்ப அந்த எலெக்ஷன்ல வந்து ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கிறதுன்னு ஆகுதே, நீங்க அதுக்குள்ள மற்ற மிஷின்ஸ் எல்லாத்தையும் வந்து எரிச்சு சாம்பலாக்கிடுவீங்களே அதுக்குள்ள இருக்கக்கூடிய தகவலை பூரா. அப்ப இதுல மேலிஷியஸ் ப்ரோக்ராம் இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன்னா மற்ற மிஷின்ஸை நான் செக் பண்ணுவதற்கான உரிமை எனக்கு மறுக்கப்பட்டுரும். எனக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா இல்லையான்ற கேள்விக்கு வந்து தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும், நாங்க பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த உச்சநீதிமன்றம் தன்னைத்தானே விலக்களித்துக் கொள்கிறது. இது ஏன் உச்சநீதிமன்றத்தின் மீது இவ்வளவு காட்டமா விமர்சனம் பண்ணணும்? தேர்தல் ஆணையம் சொல்றது சரின்னு ஏத்துக்கிட கூடாதா அப்படின்னு கூட கேட்கலாம். உச்சநீதிமன்றம் தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் உச்சபட்ச அதிகாரம் பொருந்திய அமைப்பு. எலக்டோரல் பாண்ட் அப்படின்றது.
இல்ல, அதுக்கு தான் என்னுடைய கேள்வி. நேற்றைக்கு அவங்க இந்த வாதத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள், இன்னொரு அரசியலமைப்பு சாசனம் எங்களை மாதிரி அவங்க அவங்கள போய் இந்த அரசியலமைப்பு சாசனம் கேள்வி கேட்க முடியுமான்னு கேட்டாங்கல்ல.
ம் ம் ஆ லெஜிஸ்லேச்சரை யார் உருவாக்கி தந்தா? இந்தியாவில் இருக்கக்கூடியது நான்கு தூண்கள்னு சொல்லுவோம். நாலாவது தூணை விட்டுறலாம். ஃபோர்த் ஸ்டேட் வந்து not constitutionally recognised. Constitutionally recognised three pillars இருக்குல்ல, லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி. நீங்க ஜுடிஷியரி, உங்களுக்கு நீங்களே வந்து தீர்ப்பு எழுத முடியாது, அதை விட்டுறலாம். மீதி இருக்கக்கூடியது ரெண்டு, ஒன்னு எக்ஸிக்யூட்டிவ், இன்னொன்று லெஜிஸ்லேட்டிவ். எக்ஸிக்யூட்டிவ் யாரு? தேர்தல் ஆணையம், இடி, சிபிஐ உள்ளிட்டவங்களாம். இடி வந்து தனிச்சையான அமைப்பு தானே. அந்த இடியினுடைய இதை எடுத்து விசாரிக்கிறீங்க. கேட்டா இடி வந்து ஸ்டாச்சுரி, இது கான்ஸ்டியூஷனல் பாடி கிடையாது, அது பாராளுமன்ற சட்டம் மூலமாக உருவாக்கப்பட்ட பாடின்னு சொல்லுவாங்க. சரி, கான்ஸ்டியூஷனல் பாடிக்கு என்ன, நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை இந்த உச்சநீதிமன்றம் கிழித்து எறிந்திருக்கிறது. இந்திரா காந்தி ஆட்சியாக இருந்தாலும் சரி, நரேந்திர மோடி ஆட்சியாக இருந்தாலும் சரி, பயப்படாமல் துணிச்சலாக லெஜிஸ்லேச்சர் எழுதின சட்டம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானதாக இருக்கிறது அப்படின்னு அந்த சட்டங்களை எல்லாம் கிழித்து எறிந்திருக்கிறது இந்த நீதிமன்றம். அப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த உச்ச நீதிமன்றம் தான் இன்றைக்கு சொல்லுகிறது, இன்னொரு கான்ஸ்டியூஷனல் பாடியினுடைய வழக்குல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு. அப்போ எதற்காக நீங்க லெஜிஸ்லேச்சர் மட்டும் தலையிடுவீங்களா? இதே எக்ஸிகியூட்டிவ் பாடிஸுக்கு ஒன்னும் இல்லை, சண்டிகர்ல ஒரு மேயர் எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த மேயர் எலெக்ஷன்ல மட்டும் சந்திரசூட் தீர்ப்பு எழுதுறாரு. எப்படி தீர்ப்பு எழுதினாரு? அது தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டிய முடிவு தானே. அது சரி தப்புன்றதை வந்து தேர்தல் ஆணையம் தானே முடிவு பண்ணியிருக்கணும். நீங்க எதுக்கு சார் உள்ள போய் மூக்க நுழைச்சீங்க?
அப்போ உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு, பயன்படுத்த விரும்பல. ஏன் பயன்படுத்த விரும்பல அப்படின்னா நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படின்னு வசனம் பேசிட்டு போறாங்க.
இல்ல, இப்ப இன்னொரு கேள்வி இருக்கு. யார் வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்புரையில் முன்னெடுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை தொடர்ந்து இங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம் ம்
அதாவது ராகுல் காந்தி முதல் இந்திய ஒற்றுமை பயணத்தை முடிக்கும் போது அவர் சொன்ன, நான் வெறுப்பு சந்தையில் அன்பை விதைக்க வந்திருக்கிறேன் இந்த அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். இப்ப தொடர்ந்து பிரதமருடைய பரப்புரைகளை எல்லாம் அதற்கு ஆப்போசிஷனான ஒன்னா வெறுப்பு வெறுப்புன்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கப்படுறதா பார்க்கிறீங்களா? இல்ல யார் வெறுப்பை உருவாக்குறா?
இல்ல, இதுல ஒண்ணும் இல்ல. ஒருத்தர் பேசும்போதே அந்த பேசுகின்ற தொனியிலேயே, அவங்க பேசுகின்ற கருத்தை கேட்ட உடனேயே மக்கள் கொடுக்கின்ற ரியாக்ஷன்லேயே அது பதற்றத்தை உருவாக்குகிறதா அல்லது அமைதியை உருவாக்குகிறதா அப்படின்றது தெரிஞ்சிடும். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தைகளையுமே சொல்லி காட்டுவோமே. ராகுல் காந்தி சொன்னார், வெறுப்பு பூமியில் அன்பை விதைக்க வந்திருக்கிறேன். இதை கேட்கும் பொழுது ஒரு அமைதியான உணர்வு ஏற்படுகிறது. ஆனா இதே பிரதமர் மோடி சொன்னதை எடுத்து பாருங்க. உங்களிடம் இருக்கின்ற வளங்களை எல்லாம் பிடுங்கி கொண்டு போய் இன்னொருவரிடம் கொடுக்க போகிறார்கள். அவர்கள் யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். என்ன செய்ய போகிறார்கள்? உங்கள் வளங்களை எல்லாம் பிடுங்கி கொண்டு பிள்ளை பெற்றவர்கள், அதிக பிள்ளை பெற்றவர்கள் கொடுக்க போ
இதே மாடுலேஷனை தேரடி முதல்ல சொன்ன மாடுலேஷன்ல சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இல்ல, நான் மெதுவாவே சொல்றேனே, உங்களுடைய வளங்களை எல்லாம் பிடுங்கி கொண்டு செல்ல போகிறார்கள்.
ம்
இதை கேட்கும்போது உங்களுக்கு அமைதியான உறவு ஏற்படுகிறதா? பதற்றம் ஏற்படலையா? இதை எந்த மாடுலேஷன்னாலும் சொல்லி பாருங்க, கண்டென்ட் ஒண்ணுதான். வளங்களை பிடுங்க போகிறேன் அப்படின்றதே முதல்ல பொய் பிரச்சாரம், ரெண்டாவது வெறுப்பு பிரச்சாரம். இஸ்லாமியர்களை பற்றி அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து வெளிப்படையாக வெறுப்பு பிரச்சாரம். இன்னைக்கு அதை விசாரிக்கிறதுக்கு டெல்லி ஹைகோர்ட்ல டேபிள் பண்ணியாச்சு, லிஸ்ட்ல வந்துருச்சு. ஹைகோர்ட்டுக்கு உள்ள
ஜட்ஜு லீவுல தான் போயிருக்காரு, திரும்ப வருவார், திங்கக்கிழமை வந்து எடுப்பாரு.
திங்கக்கிழமை வந்து எடுக்கிறாரா அல்லது லாங் லீவ்ல போறாரா அல்லது மே பதினெட்டாம் தேதிக்கு மேல ஒரேடியா கோர்ட்லாம் லீவு அப்படின்றதுனால வந்து பெரிய வெக்கேஷன்ல அதை பூரா தள்ளி போடுறாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்து மோடி பிரச்சாரம் பண்ணார் இல்லையா, இது குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு கடுமையான அழுத்தங்கள் கொடுத்து பார்த்து அது என்ன சொல்லுது, கடைசியா நான் வந்து அவங்க கட்சி தலைவருக்கு லெட்டர் எழுதுறேன். எப்படி லெட்டர் எழுதணும்? இன்ன இடத்துல இன்ன கேண்டிடேட்டு இன்ன பிரச்சாரம் பண்ணாரு, இதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு கேட்கணும். மொட்டை கடிதாசி எழுதியிருக்குது தேர்தல் ஆணையம். நரேந்திர மோடின்ற வார்த்தையே இல்லாம மொட்டை பெட்டிஷன் அடிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் தேர்தல் ஆணையமா? இதற்கு பேர் தன்னிச்சையான அமைப்பா? இதுக்கு பேர் கான்ஸ்டிடியூஷனல் பாடியா? கான்ஸ்டிடியூஷனை கேவலப்படுத்துவதே இந்த தேர்தல் ஆணையம் தான். பிரதமர் மோடி ஒரு பக்கம் அரசியல்ல கேவலப்படுத்திட்டு இருக்கிறாரு.
அதீத விமர்சனம் இல்லையா அது?
என்ன மேம், எது அதீத விமர்சனம்?
அது அதீத விமர்சனம் இல்லையா? கான்ஸ்டியூஷனல்
அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக ஒரு வரையறையை கொடுக்கிறது. இந்தியர்களாகிய நாம் அனைவரும் சமம். இந்தியாவில் மதத்தை பற்றி அரசியலமைப்பு சட்டம் என்ன கருத்தை சொல்லுகிறது அப்படின்றதை எடுத்து பார்க்கணும். மதத்தை பற்றி நம்ம பேசும்போது செக்குலர் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்க, அது இந்திரா காந்தி செருகின வார்த்தை, அம்பேத்கர் அதை சொல்லலை அப்படின்னு. அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, செக்குலர் அப்படின்ற அந்த வார்த்தையை தனிப்பட்ட முறையில் நாம் சேர்க்க வேண்டியது அல்ல. ஏன்னா we got a whole constitution secular அப்படின்றாரு. இந்த மொத்த கான்ஸ்டிடியூஷனையும் செக்குலரா எழுதிட்டு இதுக்கு செக்குலர்னு பேர் வைக்கல பேர் வைக்கலன்னா ஏன் பேர் வைக்கணும்? அதுக்கு இன்னும் உச்சகட்டமா ஹெச் வி காமத்னு ஒருத்தர், அவர்லாம் வந்து தீவிரமான லெப்டிஸ்ட். ஆனாலும் கூட அவர் என்ன சொல்றாரு, கடவுளை இன்வோக் பண்ணி நம்ம தொடங்கணும், கடவுளை வாழ்த்தி தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுமா, இந்த பாயிண்ட்டை நீங்க பேசவே பேசாதீங்கன்றாரு.
பேசுவோம்
அதாவது அது அமெண்ட்மெண்ட், டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷனுக்கு கொடுக்கப்படுற அமெண்ட்மெண்ட், இந்த அமெண்ட்மெண்ட்டை தயவு செய்து இந்த அவையில கொடுத்துறாதீங்க, இந்த அவையோட கண்ணியத்தை சிதைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதையும் தாண்டி கொண்டு வந்த போது ஓட்டு போட்டு அதை தோற்கடித்தவர் அம்பேத்கர்.
பேசுவோம்
இந்த மதம் அப்படின்றத அது தனிநபர் விருப்புரிமை சார்ந்தது அப்படின்னு தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அந்த மதத்துல அரசு எப்ப தலையிடலாம் அப்படின்னா, அங்க நாம பொதுவாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் சமம், தீண்டாமை குற்றம் என்பதற்கு எதிரான ஒண்ணு அங்க நடக்குதுன்னா அப்போ அரசு தலையிடலாம். அட்மினிஸ்ட்ரேட்டிவா அரசு தலையிடலாமே தவிர ரிலீஜியஸா அரசு தலையிட முடியாது அப்படின்றது தான் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருப்பது.
பேசுவோம்
அதற்கு முரணாக இவர் பேசிட்டு இருக்கிறாரு.
பேசுவோம்
இந்தியாவின் மக்களை மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் பிளவுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களுக்கு எதிரான கண்டனத்தை நம்ம எதன் அடிப்படையில் தெரிவிக்கிறோம்னா, இவங்க தான் வச்சிருக்கிறாங்க. இதே பார்லிமெண்ட் எழுதின சட்டம் தான்.
பேசுவோம் பேசுவோம் ம்
முடிச்சிடறேன் ma'am. Representation of people act, அந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல section one twenty three one twenty five என்ன சொல்லியிருக்குன்னு தேர்தல் ஆணையர் படிச்சு பார்க்கட்டும். அதுல என்ன சொல்லியிருக்கு, promoting enmity between religion, caste and creed அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்களா இல்லையா? அப்ப அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யணுமா இல்லையா? அந்த வழக்கின் மீது அவரை தகுதி நீக்கம் செய்து சிறையில் அடைக்க வேண்டுமா இல்லையா? இதை கேள்வி கேட்டோம்னா மைக் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றாரு தேர்தல் ஆணையர்.
பேசுவோம்.
பிரதமர் மோடி விதிகளுக்கு எதிராகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்றத தனியாக யாரும் வெளிச்சம் போட்டு விளக்க வேண்டியதில்லை. சாமானியமாக ஒருத்தர் கேட்டாலே புரியும். அதை தான் நான் முதல் இதிலே சொன்னேன். அப்புறம் மேடம் சொன்னாங்க, தேர்தல் ஆணையத்திட்ட நீங்கள் கேள்வி கேளுங்க, டவுட் இருந்தால் கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவாங்க. கேட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காஞ்சிபுரம் லோக்சபா கான்ஸ்டியூன்சியில் போல்டு ஓட்ஸ் பன்னெண்டு லட்சத்தி பதினாலாயிரம், கவுண்டட் ஓட்ஸு பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், சர்ப்ளஸ் ஓட்ஸு பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இது வந்து விக்டரி மார்ஜினை பாதிக்க போகிறது இல்லை. ஏன்னா வெற்றி பெற்ற வேட்பாளரினுடைய விக்டரி மார்ஜின் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஆனால் எப்படி பதிவு பண்ண வாக்கு எண்ணும் போது அதிகமாச்சு அப்படின்ற டவுட் வருது. இதை தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டோம் அப்படின்னா, நாங்கள் கொடுக்கறது எல்லாமே தோராய எண்ணிக்கை தான், அதனால வந்து அதிகரிக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. அப்படியா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீகார் பக்கம் கூப்பிட்டு போனோம்னா அங்கே பத்தாயிரம் ஓட்டை காணோம். பதிவான ஓட்டுல இருந்து எப்படி சார் காணாம போகும்? இன்க்ரீஸ் வேணா ஆயிருக்கலாம், ஏன்னா நீங்களே தோராயமா தானே சொல்றீங்க, அது என்ன பிளஸ் ஆர் மைனஸ் இவ்வளோ டிவிஎஸ் இருக்குன்னு குவிண்ட்ல இருந்து கொஸ்டின் எழுப்புனாங்க. உடனே தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த முதல் நான்கு கட்ட வாக்குப்பதிவு எவ்வளவு நடந்துச்சுன்னு வெளியிட்டாங்க இல்லையா, டப்புன்னு டெலீட் பண்ணிட்டாங்க. இப்படி டெலீட் பண்ணிட்டு தேர்தல் ஆணையம் புறமுதுகிட்டு ஓடிவிட்டது. சரி, இதுக்கு விளக்கம் கொடுங்க your honour அப்படின்னு சொல்லிட்டு மெயில் போட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல போட்ட மெயிலுக்கு வந்து இப்போ வரைக்கும் பதில் வரல. ஏன் இந்த டிஸ்கிரிபன்சி அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பிரதம
நீங்க வேற இங்க நடந்ததுக்கே இன்னும் சொல்லல. எழுபத்தி ரெண்டு எப்படி அறுபத்தொம்போது ஆச்சுன்னு என்ன யாருக்குமே தெரியல. ஏழு மணிக்கும் பன்னெண்டு மணிக்குமான வித்தியாசம்.
ரைட், இதுல இன்னொன்னு, இந்த
நீங்க பீகாருக்கு போயிட்டீங்க.
நன்றி
இந்த வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்ற அந்த அளவுகோல்ல வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அவர் வந்து நான் இஸ்லாமியர்களை சொல்லலை அப்படின்றாரு, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ன்னு தான் சொன்னேன் அப்படின்லாம் ஒரு உருட்டுகளை போட்டு கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. உண்மையிலேயே அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவர் வைக்கிற குற்றச்சாட்டே முதல்ல போலியானது. யாருமே இந்தியாவில் இன்றைக்கு பிள்ளை பெற்றுக்கொள்ளவே பயப்படுகின்ற ஒரு நிலையில் இருக்கிறார்கள். பிள்ளையை பெத்துட்டோம்னா அந்த பிள்ளையை எப்படி வளர்க்குறது, எப்படி ஆளாக்குறதுன்னு இந்தியாவே கதறி கொண்டிருக்கிறது விலைவாசி உயர்வின் காரணமாக. அப்படியே வளர்த்து ஆளாக்கிட்டாலும் அந்த பிள்ளைகளை எப்படி வேலைக்கு அனுப்புறதுன்னு தெரியல.
நன்றி நன்றி
அஞ்சு இளைஞர்கள்ல படித்த பட்டம் பெற்ற ஐந்து இளைஞர்கள்ல ரெண்டு பேர் வேலை இல்லாம திரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூம்பெர்க் அறிக்கை சொல்லுகிறது. பிபிஎஸ் டாட் ஓஆர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு வந்தார் இல்லையா, ஹவுடி ட்ரம்ப்னு போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அங்கே போய் ஜெனரல் அசம்பிளிலாம் பேசிட்டு வந்தார் இல்லையா, அமெரிக்கா என்னை ஆரத்தலி வரவேற்ற அமெரிக்கான்னு போலாரம் போனார் இல்லையா, அந்த அமெரிக்கா வந்து எழுதுது, இவர் நம்ம ஊருக்கு வந்து காந்தியை பத்தி பேசிட்டு போறாரு, எல்லாருக்கும் சமமா இருக்கணும்னு பேசிட்டு போறாரு, நம்மளுக்கு ஜனநாயக பாடம் எடுத்துட்டு போறாரு, ஊருக்குள்ள போய் பார்த்தா மணிப்பூர் பத்திக்கிட்டு எரியுது, இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம திரியிறாங்க, காந்தி பேசின சமத்துவத்துக்கு எதிராக பேசுறாருன்னு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவை பார்த்து ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி நன்றி.
இது சுவர் அப்படின்னு சொன்னார் மோடி, தன்னைத்தானே சுவர்னு சொல்லிக்கிட்டாரு. உண்மையிலேயே இந்த சுவர் இன்னும் எத்தனை பேரை காவு வாங்க போகுதோ தெரியல.
நன்றி.